கிருஷ்ணகிரி அருகே அதிவேகமாக சென்ற தனியார் கல்லூரி பேருந்து சாலை ஓரம் சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகளை மோதி தள்ளிவிட்டு நிற்காமல் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்கலாம். திருலோகச்சந்தர், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தருமபுரி மத்திய கூட்டுறவு வங்கியில வட்டார மேற்பார்வையாளராக இருக்கிறார் ஜெயராமன். இவருடைய மகன் வந்து ஒரு ஐடி ஊழியராக இருக்கிறாங்க. இந்த நிலையில நேற்று வந்து இவருடைய மகன் சந்தான பாண்டியனும் அவர் தாயார் பூங்கொடியும் இருசக்கர வாகனத்துல தபால்மேடு பகுதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர் வீட்டு நிகழ்ச்சிக்கு சென்றிருக்காங்க. அந்த அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நேற்று மாலை மீண்டும் தபால்மேடிலிருந்து அவங்களுடைய சொந்த ஊரான புட்டப்ப நாயக்கனர் பகுதிக்கு தேசிய நெடுஞ்சாலையில வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த சாலையின் ஓரத்துல அவங்க இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பகுதியில வரக்கூடிய வந்த ஒரு தனியார் கல்லூரியோட பேருந்து, அதாவது கிருஷ்ணகிரியில கந்திக்குப்பம் பகுதியில் இயங்கக்கூடிய செயல்பட்டு வரக்கூடிய பிஎஸ்சி பொறியியல் கல்லூரியினுடைய பேருந்தானது அதிவேகமாக வந்து சாலையின் ஓரம் செல்லக்கூடிய இவர்கள் இருசக்கர வாகனத்தின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. அந்த பேருந்தை பிடிப்பதற்கு முயற்சி செய்து பின்தொடர்ந்து செல்லும் பொழுதும் அவர்களிடமிருந்து சிக்காமல் அந்த பேருந்து மின்னல் வேகத்தில் சென்று சேர்ந்து விட்டது. இந்த நிலையில இந்த விபத்துல படுகாயமடைந்த பூங்கொடி மற்றும் சந்தான பாண்டியனை மீட்டு தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்கு அனுப்பியிருக்காங்க. குறிப்பா இந்த விபத்துல பார்க்கும் பொழுது பார்த்தா பூங்கொடியினுடைய இடுப்பு எலும்புகள் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டு உடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அவருடைய மகன் சந்தான பாண்டியனுடைய முகம், கை கால்கள் எல்லாம் பலத்த காயமடைந்திருக்குது. அதாவது தேசிய நெடுஞ்சாலையில ஓரமாக செல்லக்கூடிய ஒரு நபர் மீது இந்த தனியார் கல்லூரியுடைய பேருந்து அதிவேகமாக மோதிருக்க சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா இந்த கல்லூரியை பொறுத்த மட்டும் அவங்கள்ட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அந்த பேருந்துகள் இருக்கிறது. இந்த பேருந்துகள் எல்லாம் வந்து முறையாக வந்து வட்டார போக்குவரத்து அலுவலரால் ஆய்வு செய்யப்பட்டது அந்த ஒரு கேள்வி எல்லாம் நமக்கு எழுந்திருக்குது. காரணம், இந்த கல்லூரி பள்ளி பேருந்துகள் எல்லாமே வந்து வேக கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். அவர்கள் குறிப்பிட்ட வேகத்தில் தான் இயக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த பேருந்து செல்லக்கூடிய வேகத்தை பார்க்கும்போது மிக அதிக வேகமாக செல்கிறது. இந்த பேருந்துல வந்து கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அதிர்ஷ்டவசமா இந்த பேருந்து வந்து இருசக்கர வாகனத்துல மோதிட்டு சென்றதால பேருந்துல இருந்த மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படல. ஆனால் இருசக்கர வாகனத்துல சென்ற ரெண்டு பேரும் மிகுந்த படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கல்லூரி வாகனங்கள் முழுவதுமே வந்து சோதனை செய்ய வேண்டும். இவர்கள் வேக கட்டுப்பாட்டு கருவி எல்லாம் பொறுத்திருக்காங்களா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதே சமயம் இந்த பேருந்து ஓட்டுநரை கைது செஞ்சு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல ஒரு கோரிக்கை இருக்குது. மோகன்.